எந்த திருச்சபையிலும் இல்லாத கட்டுக்களை உடைக்கக்கூடிய ஒரே திருச்சபை கத்தோலிக்க திருச்சபை. எந்த பாஸ்டரும் கூட இதை சொல்ல முடியாது. சொன்னா அவங்களுக்கு பேர் டேபிள் மேல ஒரு ஆதாரம் நடத்திட்டு ரொட்டியை கொடுப்பாங்க. ஆனால் கத்தோலிக்க திருச்சபையில மட்டும்தான் ஒவ்வொரு நாளும் இயேசு நமக்காய் பலியாக மாறுகிறார். அவருடைய இரத்தம் சிந்தப்படும் ஒரே திருச்சபை கத்தோலிக்க திருச்சபை. ஆண்டவருடைய அன்பு அது குறைவே படாதான். அவருடைய இரக்கத்திற்கு முடிவே இல்லை. அப்படிப்பட்ட திருச்சபை எந்த திருச்சபை? சத்தமா சொல்லுங்க.
கத்தோலிக்க திருச்சபை.
அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
ஒவ்வொரு நாளும் திருப்பலியில என்ன ஆகுது? கட்டுக்கள் உடையுது. சத்தமா கைதட்டுங்க பார்ப்போம். கட்டுக்கள் உடையக்கூடிய ஒரே திருச்சபை கத்தோலிக்க திருச்சபை. நான் சொல்றதை தயவு செய்து யார்ட்டையும் என்னை தயவு செய்து யாருடைய மனதை புண்படுத்துறதுக்கு இல்லை, ஆனால் உண்மையை சொல்லுகிறேன். எங்களை போல குருக்களுக்கும் அது தெரியாது, உங்களுக்கும் தெரியாது. நம்ம இருக்கக்கூடிய திருச்சபை தான் அபிஷேகத்தின் திருச்சபை.